Hi friends, வணக்கம் and welcome to Vijay D Tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியாக வெரி ஃபாஸ்ட்டாக இந்த வாக்காளர் கணக்கீட்டு படிவம் ஃபார்ம் ஃபில்லப்பை எப்படி பண்ணலாம் அப்படின்றத ஷார்ட் வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படிவத்தை பற்றி திடீர் அறிவிப்புகளை ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. இப்போ இன்றைக்கி இந்த வீடியோ வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் இது வரைக்கும் வந்து எல்லாரும் செய்த தவறுகளை நீங்களும் செய்யாத யூடியூப்பில் இந்த ஒரு வீடியோ வந்து போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பிஎல்ஓ முக்கியமாக எக்ஸ்பிளைன் பண்ண ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம், அதாவது எங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வாக்காளர்கள் வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு பார்ட்டில் வந்து வராங்க, ஒரு ஒரு பிஎல்ஓ அவங்களுக்கு எல்லாமே ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி இன்றைக்கி தான் வந்து ஃபார்மை வந்து சப்மிட் பண்ணியிருந்தோம். அவங்க பிஎல்ஓ எல்லாமே வந்து கொடுத்த ஃபார்மில் என்ன மிஸ்டேக், இதெல்லாம் வந்து ஃபில்லப் பண்ணலாம், இதெல்லாம் ஃபில்லப் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்றத பற்றியும் டீட்டெயிலாக வந்து பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தாலுகா ஆஃபீஸில் அந்த பிஎல்ஓ ட்ரைனிங்கில் என்னென்னலாம் வந்து கொடுத்துருந்தாங்க, என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கேதர் பண்ணியிருந்தாங்க. ஒரு சிலவங்க நம்ம சேனல்லே ஏற்கனவே போட்ட ரெண்டு வீடியோவில், அதாவது இந்த படிவத்தை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு ஏற்கனவே நம்ம சேனலில் ரெண்டு வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதில் ஒரு சில இன்ஃபர்மேஷன் நீங்களே தவறாக வந்து சொல்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தோம். யூடியூப்பில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த எஸ்ஐஆர் வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தோட வீடியோ வந்து போட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில லைனில் ஒரு சில பார்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணி தான் வந்து வீடியோ வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம சேனலில் நம்ம மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக எல்லாருமே எல்லா கட்டத்தையும், அதாவது எல்லா பார்ட்டையும் வந்து ஃபில்லப் பண்ணுற மாதிரி வந்து சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட இந்த ஃபார்மில் மட்டும் A part, B part, C part அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து ஈஸியாக எக்ஸ்பிளனேஷன் வந்து பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்ச அப்டேட் படி திடீர் அறிவிப்புகளாக இந்த ஃபார்மை வந்து எப்படி ஃபில்லப் பண்ணலாம், ஏற்கனவே வந்து தப்பாக தவறாக வந்து ஃபில்லப் பண்ணியிருந்தால் என்ன ப்ராசஸ் வந்து பண்ணலாம், ரெண்டு ஃபார்மும் வந்து கொடுக்கணுமா இல்லை ஒரு ஃபார்ம் வந்து கொடுத்தா போதுமா, ஃபோட்டோ கம்பல்சரியாக வந்து ஒட்டணுமா இல்லை வேறு ஏதாவது நேம் சேஞ்சஸ் அட்ரஸ் சேஞ்சஸ் ஏதாவது இருந்ததுன்னா இதிலே வந்து பண்ண முடியுமா அப்படின்ற ஒட்டுமொத்த கேள்விகளுக்கான பதிலாக வந்து இருக்க போகுது. ஏற்கனவே போட்ட ரெண்டு வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க. அந்த எக்ஸ்பிளனேஷன் ஃபுல்லாக வந்து இருக்க போது. இன்ன வரைக்கும் இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி பிஎல்ஓட்ட கொடுக்காத இருந்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ வந்து போதும், ஈஸியாக வந்து நீங்களே ஃபில்லப் பண்ணி ரெண்டு நிமிஷத்தில் வந்து கொடுத்துடலாம். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபார்மை பொறுத்தளவுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் தான் கணக்கீட்டு படிவம் அப்படின்ற பேரில் இந்த ஃபார்மை உங்கள் ஏரியாவில் இருக்கிற உங்கள் பார்ட்டுக்கான பிஎல்ஓட்டை வந்து கொடுத்து அவங்க எல்லாமே வந்து அந்தந்த வாக்காளர்கிட்ட கொடுக்க சொல்லி இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி திரும்ப அவங்களே பிஎல்ஓவை வந்து பெற்றிருக்காங்க.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த பிஎல்ஓக்கு மொபைல் மூலியமாகவே ஆப்பை வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அவங்க உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஃபார்மில் ஒரு பார்கோடு வந்து இருக்கும். அந்த பார்கோடில் ஸ்கேன் பண்ணிவிட்டு உங்களுக்கு இஷ்யூடு, அதாவது வந்து நீங்கள் வந்து நீ உங்ககிட்ட ஃபார்ம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு அப்டேட் ஆகிடும். அடுத்தது திரும்ப வாங்கும்போது ஒரு ஸ்கேன் பண்ணிவிட்டு அவங்க கலெக்டட் அப்படின்ற மாதிரி அப்டேட் பண்ணிவிடுவாங்க. இந்த ஃபார்மை பொறுத்த அளவுக்கு என்ன ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்கணும். எதுக்காக இந்த ஃபார்மை வந்து கொடுத்து எதுக்காக உங்கள்கிட்ட ஃபில்அப் பண்ணி திரும்ப வந்து வாங்குறாங்க அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா தீவிர சிறப்பு திருத்த முகாம் வந்து நடைபெற்றிருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய திருத்தமான இன்ஃபர்மேஷன் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் திரும்ப வந்து நடக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டர்ஸ் எவ்வளோ பேர் இருந்தாங்க, அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் எப்படி இருந்தது, அவங்க இதே மாநிலத்தை தான் வந்து இன்னும் வந்து கண்டினியூ பண்ணுறாங்களா, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷத்துக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. அதிலிருந்து எந்த சேஞ்சஸும் இல்லாத வந்து இருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து இதை ஃபுல்லாக கேதர் பண்ணுறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் தேர்தல் ஆணையம் இந்த இன்ஃபர்மேஷனை ஃபில்அப் பண்ணி வாங்குறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய படிவத்தில் உங்களுடைய voter id நம்பர், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பெயர், உங்களுடைய அட்ரஸ், நீங்கள் எந்த பார்ட்டில் வந்து இருக்கிறீங்க, எந்த சட்டமன்ற தொகுதியில் வந்து ஓட்டு வந்து போடுறீங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் எல்லாமே டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ, ஓட்டர் ஐடியில் என்ன ஃபோட்டோ இருக்கோ அந்த ஃபோட்டோவும் அதில் அப்டேட் ஆகிடும். அதாவது உங்கள் இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து இந்த ஃபார்மில் அவங்களே வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமும் என்ன இன்ஃபர்மேஷன் வந்து கேட்குறாங்க அப்படின்ற டவுட் வந்து உங்களுக்கு வந்து வரலாம். அதாவது name of the contact known of B L O அப்படின்னு வந்து ஒரு பிஎல்ஓட நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த பிஎல்ஓ தான் உங்களுக்கு வந்து இந்த ஃபார்மை வந்து கொடுப்பாங்க. அவங்களோட மொபைல் நம்பரும் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுலையோ இல்லை இந்த ஃபார்ம் திரும்ப நீங்கள் கொடுக்கும்போது ஏதாவது டவுட் இருந்தாலோ அவங்கக்கிட்ட வந்து ஈஸியாக வந்து கேட்டுக்கலாம். முக்கியமாக ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளரின் பெயர் அப்படின்ற இடத்துல உங்களுக்கு ஃபார்ம் வந்ததுன்னா உங்களுடைய பெயர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்திருப்பாங்க. வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி உங்களுடைய voter id நம்பர் வெளிப்படையாகவே ஈஸியாக வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்தது முகவரி அப்படின்ற இடத்துல உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய ஓட்டர் ஐடியில் என்ன அட்ரஸ் இருக்கோ அதுவும் வந்து வந்துடும். அடுத்தது வரிசை எண், இப்போ ரீசனாக இப்போ நீங்கள் ஓட்டு போடுற சட்டமன்ற தொகுதியில் எந்த வரிசை எண்ணில் வந்து வரீங்க, எந்த பாகத்தில் வந்து வரீங்க, எந்த ஊரில் வந்து இருக்கிறீங்க, எந்த சட்டமன்ற தொகுதி பாராளுமன்ற தொகுதியில் நீங்கள் ஓட்டு போடுறீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் மாநிலம் வரைக்கும், தமிழ்நாடு மாநிலம் அப்படின்ற வரைக்கும் டீட்டெயிலாக வந்து கொடுத்துட்றாங்க. அடுத்தது நம்ம ஏற்கனவே வந்து சொன்ன போல் பார்கோடு, உங்கள் ஃபோட்டோ, அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய புகைப்படத்தை ஒட்டவும் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட voter id புதுசாக அப்ளை பண்ணும்போது கொடுத்த ஃபோட்டோ தான் நிறைய பேருக்கு வந்து இருக்கும். இப்போ ரீசனாக அவர் ஏஜுக்கான ஃபோட்டோ, அதாவது இப்போ ஒரு ரெண்டு மாதத்தில் இல்லை ஒரு மாதத்தில் எடுத்த புகைப்படத்தை கண்டிப்பாக இதில் ஒட்டினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது ஃபார்ம் ஃபில்லப்பில் என்னென்னலாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்ற டவுட் வந்து உங்களுக்கு வரலாம். இந்த ஃபார்மை பொறுத்த அளவுக்கு A part, B part, C part அப்படின்னு சொல்லிட்டு ஃபில் பண்ணி ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ வந்து போட்டிருக்கோம். முக்கியமாக இந்த ஃபார்மை ரெண்டு கட்டமாக வந்து பிரிச்சிருக்காங்க. முதல் கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விவரம் எல்லாமே வந்து கேட்டிருப்பாங்க. இரண்டாவது கட்டத்தில் தீவிர திருத்தத்தின், அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டில் திருத்தப்பட்ட வாக்காளரோட டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. அந்த ரெண்டாவது கட்ட கட்டத்தை ரெண்டு பார்ட்டாக வந்து பிரிச்சிருப்பாங்க. ஒன்று, நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டிருந்தால் அந்த ஃபார்ம் அந்த இடத்த வந்து ஃபில்லப் பண்ணணும். இல்லை உங்கள் உறவினர்கள் வந்து ஓட்டு போட்டிருந்தால் அந்த இடத்த வந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு பட்டு ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விவரம், அதில் பிறந்த தேதி அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன வந்து ஆதார் கார்டில் இருக்கோ அதை கரெக்டாக வந்து கொடுத்துருங்க. அடுத்தது ஆதார் எண் விருப்ப தேர்வு. விருப்ப தேர்வுன்னும் போது ஆப்ஷனல், நீங்கள் வந்து இந்த ஆதார் எண்ணை இந்த இடத்துல போட்டாலும் வந்து போடலாம், இல்லை ஆதார் எண்ணை டுவெல் டிஜிட் நம்பரை போடாத கூட வந்து விட்டுடலாம். அடுத்தது கைபேசி எண். நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டுலையும் ஓட்டர் ஐடிலையும் என்ன மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அதை வந்து என்ட்ரு பண்ணலாம். அடுத்தது தந்தையின் பெயர். உங்களுடைய தந்தையின் பெயர் கம்பல்சரியாக இருக்கும், அந்த நம் அந்த பெயரை வந்து மென்ஷன் பண்ணிக்கிங்க. அடுத்தது தந்தை இல்லது பாதுகால பாதுகாவலரின் வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண். ஒருவேளை உங்கள் தங்கைக்கு வந்து தந்தைக்கு voter id இருந்ததுன்னா அந்த ஓட்டர் ஐடியை வந்து மென்ஷன் பண்ணுங்கள், இல்லைனா வந்து விட்டுடலாம். தாயாரின் பெயர், உங்களுடைய அம்மாவோட பெயர் மென்ஷன் பண்ணும். அவங்களுக்கு voter id இருந்ததுன்னா அடுத்த பாக்ஸில் இருப்பின் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க, அவங்களுடைய ஓட்டர் ஐடியை வந்து மென்ஷன் பண்ணலாம். அடுத்தது துணைவரின் பெயர் இருப்பின். உங்களுக்கு வந்து திருமணம் ஆகியிருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கணவரோ இல்லை மனைவியோ இருப்பீங்க. பெண்களாக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணவர் இருப்பாங்க, ஆண்களாக இருந்தால் உங்களுக்கு மனைவி இருப்பாங்க. அவங்களுடைய பெயர், அவங்களுடைய voter id. இது வரைக்கும் வந்து ஈஸியாக வந்து எல்லாருமே ஃபில்லப் பண்ணலாம். இது வரைக்கும் தான் மேக்ஸிமம் வந்து பிஎல்ஓ எல்லாருமே வந்து ஃபில்லப் பண்ண சொல்கிறாங்க. யார் யாருக்கெல்லாம் வந்து ஃபில்லப் பண்ணாத தெரியாத இருக்கிறாங்களோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்ட்டு மூணாவது பார்ட்டு கீழே இருக்கிற ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கான தீவிர திருத்த பட்டியலில் இருக்கிற டீட்டெயில்ஸை ஃபில்லப் பண்ண தெரியலனா இது இதை கொடுத்துக்கிற கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பாயிண்ட் வந்து இருக்குது. இதை மட்டும் ஃபில்லப் பண்ணால் வந்து போதும். Date of birth, Aadhaar card, உங்களுடைய அப்பா அம்மா பெயர், அவங்களுடைய voter id இருந்தால் voter id, உங்களுடைய ஹஸ்பண்ட் இல்லை ஒய்ஃபோட voter id நம்பர், அவங்களுடைய பெயர், அவ்வளோதான். இது ஈஸியாக வந்து கம்ப்ளீட் ஆகி ஃபினிஷ் பண்ணிடலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸாக வந்து பிரித்து வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளரின் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காலம் வந்து கேட்டிருப்பாங்க. முதல் காலம் வந்து ஈஸியாக வந்து ஷார்ட்டாக வந்து சொல்லிடுறேன். முதல் காலத்தில் நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டு இருந்தால் நீங்கள் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்து ஃபில்லப் பண்ணணும். அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்களுடைய voter id நம்பர் என்ன, உங்களுடைய பெயர் என்ன, உங்களுடைய உறவினர் பெயர் என்ன, உங்களுடைய சட்டமன்ற தொகுதி என்ன, பாகம் எண் என்ன, வரிசை எண் என்ன அப்படின்னு வந்து ஃபில்லப் பண்ணணும். அதுக்கு அடுத்தது ஒருவேளை உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு இல்லை அப்படின்னா இல்லை அப்படின்றத மட்டும் பென்சிலில் வந்து எழுதிட்டு ஈஸியாக வந்து விட்டுடலாம். ஆனால் கம்பல்சரியாக வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பாக்ஸ் முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. அதில் உங்களுடைய தந்தையோடையோ டீட்டெயில்ஸோ இல்லை உங்களுடைய தாயோட டீட்டெயில்ஸோ அப்படின்றத கரெக்டாக வந்து ஃபில்லப் பண்ணணும். மேக்ஸிமம் வந்து ஒரு சிலவங்க கணவர் இல்லை மனைவியோட டீட்டெயில்ஸ் கூட வந்து ஃபில்லப் பண்ணலாம். ஃபில்லப் பண்ணுறதா இருந்தால் ஃபில்லப் பண்ணிக்கிங்க.
மேக்ஸிமம் தந்தை தாயோட டீட்டெயில்ஸ் வந்து ஃபில்அப் பண்ணுறது ரொம்ப நல்லது. நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டுருந்தீங்கன்னா உங்களுடைய வாக்காளர் பெயர், இந்த ஃபார்ம் யாரோடதோ அவங்களுடைய பெயர் மேலே கொடுத்துருப்பாங்க, அவங்க தான் வந்து ஃபில்அப் பண்ணுவீங்க. அவங்களுடைய ஃபோட்டோ தான் வந்து இருக்கும். அவங்களுடைய பெயரே வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் பெயர் அப்படின்ற இடத்துல வந்து எழுதுங்க. அடுத்தது வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. இது முக்கியமாக வந்து நீங்கள் நோட் பண்ணணும். இருப்பின் வந்து கேட்கும்போது ஏற்கனவே voter id நம்பர் தான் வந்து இருக்கே, அதை ஏன் திரும்ப வந்து இருப்பின் வந்து கேட்குறாங்கன்னா, உங்களுடைய ரெண்டாயிரத்தி ரெண்டில் பழைய voter id கூட நீங்கள் வச்சுருந்துருக்கலாம். அந்த பழைய voter id நம்பரை இதில் வந்து என்டர் பண்ணணும். ஒரு சிலவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா T N slash zero five slash அப்படின்ற மாதிரி டிஎன் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஒரு சிலவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபபெட்டிக் நம்பரில் வந்து கலந்து பத்து டிஜிட்டில் வந்து இருக்கும். அதை வந்து ஃபில்அப் பண்ணும். அப்போ வந்து உங்களுடைய உறவினர் பெயர், உங்களுடைய தந்தை பெயர் தான் வந்து ஓட்டர் ஐடியில் வந்து இருந்திருக்கும். அவருடைய பெயர், உறவு முறையில் உங்களுடைய தந்தை விவரத்தை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். மாவட்டம்ன்றதுல உங்களுடைய மாவட்டம், மாநிலம்ன்றதுல தமிழ்நாடு, சட்டமன்ற தொகுதி அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் என்ன சட்டமன்ற தொகுதி இருந்ததோ அதை வந்து ஃபில்அப் பண்ணுங்கள். சட்டமன்ற தொகுதி எண் அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் என்ன சட்டமன்ற தொகுதி எண் இருந்ததோ அதை மென்ஷன் பண்ணிவிட்டு அந்த தொகுதியில் நீங்கள் எந்த பாகத்தில் எந்த வரிசையில் வந்து வந்தீங்க அப்படின்றத ஃபில்அப் பண்ணுங்கள். மேக்ஸிமம் சட்டமன்ற தொகுதி பாக எண் வரிசை எண் தெரியலனா நீங்கள் ஃபில்அப் பண்ண தேவையில்ல, ஈஸியாக வந்து விட்டுடலாம். பிஎல்ஓவை ஈஸியாக வந்து ஃபில்அப் பண்ணிக்குவாங்க. அடுத்தது ரெண்டாவது பாக்ஸில் உங்களுடைய உறவினர் பெயர்னு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தீங்க பார்த்தீங்களா முதல் பாக்ஸில், அந்த பாக்ஸோட உறவினர் பெயர் இதில் வந்து மென்ஷன் பண்ணுறீங்க. இல்லை மேலே குறிப்பிட்டிருக்கப்பட்டு இருக்கிறதுல தாயோட பெயரோ இல்லை தந்தையோட பெயரோ வந்து மென்ஷன் பண்ணலாம். மேக்ஸிமம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டவங்க தான் ஃபஸ்ட்டு கட்டத்தை வந்து ஃபில்அப் பண்ண போகிறீங்க. ரெண்டாவது பார்ட்டில் ரெண்டாவது கட்டம் இந்த வாக்காளரின் உறவினர் பெயர் அப்படின்னு கேட்டுக்கிற கட்டத்தில் உங்களுடைய உறவினர் பெயரை மென்ஷன் பண்ணிட்டு நீங்கள் எப்படி உங்களுடைய ஃபார்முக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ்க்கு வந்து சொல்லணும், அதே போல் உங்களுடைய வாக்காளர் உறவினர் பெயருக்கான டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்து இதில் மென்ஷன் பண்ணணும். அவங்களுடைய பெயர், அவங்க வந்து உங்களுக்கு என்ன உறவு முறை வேணுமன்றத க முக்கியமாக ப்ராக்கெட்டில் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்தது வாக்காளரின் புகைப்பட அடையாள எண், அப்போ பழைய நம்பர் என்ன இருந்ததோ voter id நம்பர், அந்த நம்பர். அடுத்தது அவருக்கு உறவினர், அவரோட ஓட்டர் ஐடியில் உறவினர் அவங்களுடைய தந்தை பெயர் மென்ஷன் பண்ணியிருக்கும், அவங்களுடைய பெயர் என்ன, உறவு முறை என்ன, அடுத்தது மாவட்டம், அடுத்தது மாநிலம், அவங்களுக்கான சட்டமன்ற தொகுதி, மேக்ஸிமம் ஒரே தொகுதியில் தான் வந்து ரெண்டு பேரும் இருந்திருப்பீங்க, அவங்களோட சட்டமன்ற தொகுதி எண், அடுத்தது பெயர், அவங்களுடைய பாகம் வரிசை, எண் வரிசை, இது எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டமில் ஸ்க்ரோல் பண்ணி உங்களுடைய வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது வந்த குடும்ப உறுப்பினர், குடும்ப உறுப்பினர் நீங்கள் இல்லை உங்களுடைய கையெழுத்து, இதை வந்து மென்ஷன் பண்ணி போட்டுருக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க. கையெழுத்து போட முடியாதவங்க இடது பெருவிரல் ரேகையை வந்து வச்சா போதும் அப்படின்றத மென்ஷன் பண்ணிக்கிறேன். கடைசியாக வாக்குச்சாவடி நிலைய அலுவலர், அவங்க தான் வந்து பிஎல்ஓ, வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கிட்ட நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா அவங்களும் சைன் பண்ணி ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிவிடுவாங்க. இது இவ்வளோ தான் ஈஸியான. இதுக்கு மேலே உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நான் உடனடியாக வந்து கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக வந்து இருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இந்த வீடியோ வந்து ஷார்ட்டாக ஏன் வந்து சொல்லியிருக்கேன்னா, நிறைய பேர் ஷார்ட் வீடியோ போடுங்க, இருபது நிமிஷம் வீடியோ போட்டிருக்கீங்க, பார்க்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதனால தான் இந்த வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட்டாக வந்து ஈஸியாக வந்து முடிச்சிருக்கேன். இதுலேயும் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா உடனடியாக வந்து கேளுங்க, நாங்கள் கமெண்ட் பாக்ஸில் ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக வந்து இருக்கிறோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஃபார்ம் வந்து கொடுத்ததுனால உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலவங்களுக்கு கொடுக்காத கூட வந்து இருக்கலாம். அவங்க எல்லாமே வந்து ஆன்லைனில் ஃபில்லப் பண்ணுறதுக்கான ஃபார்மெட் வந்து வந்திருக்கு. அதுக்கான ப்ராசஸ் வந்து அடுத்த வீடியோவில் நான் வந்து ஃபில்லப் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து சொல்ல ட்ரை பண்ணுறேன். முக்கியமாக வந்து ஆன்லைன்லேயே உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரை வச்சு நீங்கள் வந்து இந்த ஃபார்மை வந்து ஃபில்லப் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து எடுத்துக்கலாம். இது சம்மந்தமாக அடுத்த வீடியோ டீட்டெயிலாக வந்து வரும். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒன்றை வந்து ஈஸியாக வந்து இருக்கும். முக்கியமாக இந்த திடீர் அறிவிப்புகள் என்ன அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதிக்குள்ளே இந்த ப்ராசஸ் ஃபுல்லாக வந்து முடிக்க வந்து சொல்லியிருக்காங்க. முப்பதாம் தேதிக்குள்ளே மேக்ஸிமம் வந்து இந்த ஃபார்மை வந்து கொடுக்க பாருங்கள். உங்கள் பிஎல்ஓ வந்து மறந்திருந்தாலும் நீங்களே வந்து டேரெக்டாக வந்து இந்த ஃபார்மை வந்து கொடுக்க ட்ரை பண்ணுங்கள் அப்படின்றது தான் முக்கிய அறிவிப்பாக வந்து வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இது இந்த ஃபார்மை வந்து ஃபில்லப் பண்ணி கொடுத்தா தான் உங்களுக்கு ஓட்டு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சில தகவல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அடுத்த அப்டேட் வருது அப்படின்றத அரசுகிட்ட இருந்து வெயிட் பண்ணும். கண்டிப்பாக அதுக்கான ப்ராசஸ் வந்து நடைபெறும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து பயனுள்ள தகவலாக வந்து இருக்கும். மறுபடியும் ஏற்கனவே வந்து நான் சொன்னதான் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் மட்டும்தான் நீங்கள் பண்ணுற கமெண்ட்டுக்கு உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறோம். இந்த ஓட்டர் ஐடி சம்மந்தமாக நிறைய பேர் வந்து டவுட் இருக்குது, நிறைய பேர் நிறைய சந்தேகங்களுக்கான கேள்விகள் வந்து கேட்குறீங்க. அவங்களுக்கான பதிலை நம்ம சேனலில் மட்டும்தான் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணியிருக்கோம். ஏற்கனவே போட்டிருக்க ரெண்டு வீடியோ கீழே வந்து நீங்கள் போய் பார்க்கலாம். ஒரு ஒரு கமெண்ட்டு கீழே வந்து ரிப்ளை வந்து பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஆயிரம் கமெண்ட் வந்தாலும் ஆயிரம் கமெண்ட்டுக்கும் வந்து ரிப்ளை பண்ணியிருக்கேன். நம்ம சேனல் மட்டும்தான் நம்ம ரிப்ளைக்கான ஒரு ஃபேமஸான சேனல் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் எந்த கேள்வி வேணால் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை கண்டிப்பாக வந்து இருக்கும். மேலும் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு கடைசி வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.